தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மே 15-ல் பரமக்குடியில் தேவேந்திரகுல அரசியல் மாநாடு. ஆப்பநாடு மறவர் சங்கம் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மே 25ஆம் தேதி பரமக்குடியில் தேவேந்திரகுல அரசியல் மாநாடு. புதிய தமிழகம் கட்சி 1997ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கட்சியின் தலைவராக டாக்டர் கிருஷ்ணசாமி உள்ளார். தேவேந்திரகுல மக்களுடைய உரிமைக்காக போராடி வருகிறார். ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய உரிமைக்காக போராடி வருகிறார். இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல இளைஞர் எழுச்சி மாநாடு பரமக்குடியில் மே மாதம் 25ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் புதிய தமிழகம் கட்சியின் இளைஞரணி தலைவர் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி கலந்து கொள்கிறார். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சொந்தங்கள் ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை, அருகில் உள்ள தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை ஆகிய மாவட்டங்களை சார்ந்தவர்கள் கண்டிப்பாக இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தவும். 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. வெற்றி பெறுவதற்குரிய ஒரு கிங் மேக்கராக புதிய தமிழகம் கட்சி மற்றும் தேவேந்திரகுல வாக்குகள் உருவாக உள்ளது. தேவேந்திர குலத்தை புறக்கணிப்பவர்கள் யாரும் அரசியலில் வெற்றி பெற முடியாது என நிரூபிக்க வேண்டும். ஆகவே அரசியல் விடுதலையே தேவேந்திர குலத்தின் விடுதலை. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷத்தை முன்வைப்போம். இந்த தேவேந்திரகுல அரசியல் மாநாட்டில் தேவேந்திரகுல வேளாளர்கள் கலந்து கொள்வோம். பரமக்குடியில் தேவேந்திரகுல வேளாளர் அரசியல் மாநாடு நடப்பது ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சற்று அதிர்ச்சியாக உள்ளது.